CSK மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சர்மாவுக்கும் அந்த பிரசாந்த் வீரருக்கும் எதுக்கே 14 கோடி கொடுத்து தலா 14 கோடி கொடுத்து அவங்கள எடுக்கணும்? அப்படி அவங்கள்ட்ட என்னதான் இருக்குது? எதுக்கே அவங்கள போய் அவ்வளோ பணம் கொடுத்து எடுத்திருக்கீங்க? CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னதான் ஆச்சு? உங்கள்ட்ட பணம் நிறைய இருக்குன்னு சும்மா வாரி இறக்கிறீங்களா? அவங்கள்ட்ட அப்படி என்னதான் விஷயம் இருக்கு? எதுக்கு அவ்வளோ பணம் கொடுத்து அவங்கள போய் நீங்க எடுக்கணும் அப்படின்ட்டு பல கேள்வி கணைகள், பல வன்மங்களா வந்து CSK மேனேஜ்மெண்ட்ல கூஞ்சி தள்ளிக்கிட்டே இருக்கு. ப்ளஸ் அந்த வன்மத்துக்கெல்லாம் ஒரு சில பதில்கள் இருக்கு. ப்ளஸ் அதற்கான விளக்கம் தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். பிரசாந்த் வீர் அண்ட் கார்த்திக் சர்மா யாரு, ப்ளஸ் இவங்கள்ட்ட என்ன எபிலிட்டி இருக்கு, எதற்கு CSK மேனேஜ்மெண்ட் எதற்காக இவங்களை எடுத்திருக்காங்க? இந்த வன்மங்கள் CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு இது புதுசு கிடையாது. எதற்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வன்மங்களை வாரி விளங்கியிருக்காங்க. அது எல்லாமே தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க நண்பர்களே. புதுசாக நீங்கள் வீடியோக்கு இப்போ தான் நீங்கள் வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற ஒரு பட்டன் வரும், அதை டபுள் டைம் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் கொஞ்சம் உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட போய் காமிக்கும். அது என்னோட சேனலுக்கு வளர்ச்சிக்கு நீங்கள் செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான ஒரு கருத்தாக இருக்குது. மறக்காம நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய நண்பர்களே. வணக்க நண்பர்களே. CSK மேனேஜ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா பல CSK மேனேஜ்மெண்ட் மேலே வன்மங்களை வந்து கூஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு யங்ஸ்டர் எக்ஸ்பெஷலி வந்து கார்த்திக் சர்மா அண்ட் பிரசாந்த் வீர், இவங்க ரெண்டு பத்தியும் எதுக்கு நீங்கள் வந்து தலா 14.2 கோடி கொடுத்து எதற்கு நீங்கள் இவ்வளோ கொடுத்து விலை கொடுத்து வாங்குனீங்க? உங்கள்கிட்ட 43 கோடி இருக்கு, அதனால எங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இவங்களை அதிக விலை கொடுத்து வாங்குனீங்களா? ப்ளஸ் இவங்கள்ட்ட அப்படி என்னதான் டேலண்ட் இருக்கு, எதுக்கு இவங்க இவ்வளோ விலை கொடுத்து நீங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு பல கேள்வி கணைகள் வன்மங்களாக வந்து பார்த்தீங்கன்னா CSK மேலே வந்து குவிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எஸ்பெஷலி மற்ற அதர் டீம் ரசிகர்களாக இருக்கட்டும், ப்ளஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேள்வி கணைகள் வந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, CSK மேனேஜ்மெண்ட் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதற்கு ஒரு சரியானதாக இருக்கும். அவங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது ஒரு சரியான முடிவாக தான் இருக்கும். ப்ளஸ் ஒரு பிளேயர் அவங்க எடுக்கிறாங்கன்னா எல்லாம் முழுசாக அலசி ஆராய்ஞ்சு தெளிவான ஒரு பக்கா பிளானோட தான் அவங்க எடுப்பாங்க. சரியான ஒரு அவங்கள்ட்ட ஏதோ ஒரு ஃபேக்டரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்கள வந்து CSK மேனேஜ்மெண்ட் எடுப்பாங்களே தவிர சும்மா எதுக்கோ வேணும்னா சும்மா எடுக்கணுங்கிறதுக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து எடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட ரெண்டு பேர்த்தையும் அந்த அளவுக்கு எபிலிட்டி இருக்குது. எஸ்பெஷலி கார்த்திக் சர்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங்ல சும்மா மாசு காமிக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது. 170 சைக்கிள்ல T20ல ஆடக்கூடிய எபிலிட்டி இருக்குது. சுரேஷ் ரெய்னா எப்படி பேட்டிங் ஆடுவாரோ அதே மாதிரி நல்ல ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன் முடிச்சு மிடில் ஓவரில் இறங்கினார்னா முடிச்சு கொடுக்குற எபிலிட்டி இருக்குது. அந்த மாதிரி அவர் ஆடக்கூடிய ஒரு பிளேயர்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சர்மாவை CSK மேனேஜ்மெண்ட் தட்டி தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் யாருன்னா பிரசாந்த் வீர். இவருக்கு இவர் எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னா, இவரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ரவீந்திர ஜடேஜாவுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா CSK இவர் வந்து எடுத்திருக்காங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு காரணமும் நம்ம சொல்ல முடியாதுன்னு இல்லை. ப்ளஸ் இவருக்கும் பேட்டிங் எபிலிட்டி சூப்பராக இருக்குது. பவுலிங்கில் செம்மையாக ஒரு எக்கனாமிக்காக பவுல் பண்ணக்கூடிய பவுலர், ப்ளஸ் கஞ்சத்தனமான ஒரு பவுலர். மிச்சல் சாண்ட்னர் எந்த அளவுக்கு வந்து பவுல் பண்ணுவாரோ ப்ளஸ் அந்த அளவுக்கு இவரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பவுலிங் எபிலிட்டி வச்சிருக்காரு. இவரோட எக்கனாமிக்கே பார்த்தீங்கன்னா 6 தான் அந்த மாதிரி இருக்குது. சும்மா ஒரு ஓவர் போட்டாலும் 6 ரன்னுக்கு மேலே கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு எக்கனாமிக்காக ஒரு பவுல் பண்ணக்கூடிய பிளேயர், ப்ளஸ் பேட்டிங் எபிலிட்டி இருக்கு, நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். அப்படினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரையும் CSK நம்பிக்கை வச்சு எடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பயிற்சியில் நிறைய வந்து பயிற்சியில் இவங்களை பார்த்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா CSK மேனேஜ்மெண்ட் வந்து இவங்களை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்து. அதெல்லாம் ஓகேயா, நல்லா தான் எடுத்திருக்காங்க. எதுக்கு இவ்வளோ விலை கொடுத்து இவங்களுக்கு வாங்கணும் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் வந்து முன் வைக்கிறீங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து.
எதுக்கு இவ்வளோ விலை கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னு கேள்வி கணைகள் வந்து வன்மமாக கொட்டுது. அப்படிலாம் இல்லைங்க. ரெண்டு பேர்த்தையும் ஏலம் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போனன்ட் டீம் வந்து இவங்களை வேலை மாற்றி மாற்றி எடுக்கிறதுல ஏலத்தில் ப்ரைஸ் வந்து அதிகமாக போணுச்சே தவிர மற்றபடி இவங்களை அதிக விலை கொடுத்து தான் CSK வாங்கணும்னு ஒரு எண்ணெல்லாம் கிடையாது. ஒரு போட்டி, இந்த டீம் எடுக்கிறதா இந்த டீம் எடுக்கிறதா அப்படி பெங்களூர் பஞ்சாப் அப்படின்ட்டு மாறி மாறி ரெண்டு பிளேயருக்கு மாறி மாறி போனதுனால 14 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளேயரோட விலையும் போயிருச்சு. இவ்வளோ விலை போனதுனால ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அந்த ரெண்டு பிளேயர், அதான் இப்போ கார்த்திக் சர்மா, பிரசாந்த் ரெண்டு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ப்ளஸ் ஐபிஎல் அவங்க CSK டீமுக்கு வந்த சந்தோஷம், இதே மாதிரி அவங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து இவங்களை எடுத்தது, ப்ளஸ் அந்த குடும்பத்துக்கு பெரிய நல்ல ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். ப்ளஸ் அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க இந்த ரெண்டு பசங்களுமே அப்படிங்கிறது அவங்க பெருமையாக தான் இருப்பாங்க அவங்க அப்பா அம்மா பொறுத்த வரைக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 14 கோடி கொடுத்தாலும் அவங்க ஃபேமிலி நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமாக இருக்கிறது. இந்த கேள்வியை நீங்கள் வந்து அவங்க மேலே துணிக்காதீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வியாக இருக்குது. ஓகே, இது புதுசு கிடையாது CSKக்கு. இதுக்கு முன்னாடி ருத்ராஜ் கெய்க்வாட் எடுக்கும் போதும் இதே கேள்வி வந்தது. நம்ம இப்போ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரேவ்ஸ் அப்படின்ட்டு இந்த மாதிரி யங்ஸ்டர் எல்லாம் நம்ம டீம்ல நம்ம போன வருஷம் எடுக்கும் போதும் இதே கேள்வி கணைகளை வந்து பார்த்தீங்கன்னா வன்மங்களா கொட்டி தீர்த்தாங்க. அதர் டீம் ரசிகர்கள் எல்லாமே குவிச்சாங்க. அதே கேள்வி கணை தான் இப்பயும் வந்து CSK மேலே பாயுது. ஆனால் அந்த கேள்வி கணைகள்லாம் பதில் சொல்ற மாதிரி போன வருஷம் எடுத்த பிளேயர் உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரேவ்ஸ் சும்மா எந்த அளவுக்கு CSK டீம் எங்களை நம்பிக்கை எடுத்தாங்களோ, ப்ளஸ் அந்த அளவுக்கு நம்பிக்கை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு பேட்டிங் எபிலிட்டியை சும்மா மாசு காமிச்சாங்களோ, அதே மாதிரி இந்த ஒரு பிளேயர், இந்த ரெண்டு பிளேயரும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களோட எபிலிட்டியை காமிப்பாங்க. அடுத்த வருஷம் 6வது கப்பை நம்ம தட்டி தூக்குறோம், வேற மாதிரி இருக்க போது. ஸோ தோனிக்கு ஒரு அருமையான சென்ட் ஆஃப் பார்ட்டியை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் என்னோட எய்மாக இருக்க போது. இந்த வருஷம் கப்பு நமக்கு தான், 2026 கப்பு CSKக்கு தான். தோனிக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டியோட முடிச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. ப்ளஸ் அந்த மாதிரியான ஒரு டீம் வந்து பக்காவாக CSK செட் பண்ணிட்டாங்க. 9 பிளேயர் எடுத்தாங்க மினி ஏலத்தில். 9 பிளேயருமே ஒரு சூப்பரான ஒரு பிளேயராக இருந்திருக்காங்க. ப்ளஸ் எல்லாருமே நல்ல குவாலிட்டியான பிளேயர் CSK எடுத்தாங்க. ஒரு யங் டீமாக தெரிஞ்சிட்டு இருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், இந்த CSK பொறுத்த வரைக்கும். அதனால இந்த 2026 IPL வந்து பார்த்தீங்கன்னா CSKக்கு தான் கப்பு அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. ஃபேர்வெல் CSKக்கு MS தோனிக்கு முடிச்சு கொடுக்குறோம் இந்த வருஷம் நல்ல ஒரு கோப்பையோட பார்த்தீங்கன்னா அவர் வந்து வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமாக கருத்து. உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வருஷம் 2026 CSK cup வாங்குமா? தோனி இந்த வருஷம் 2026 வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கப்போட ஃபேர்வெலோட முடிச்சுட்டு வெளியில போவாரா அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு, மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்பி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.